ஜம்புலிங்கமே ஜடாதரா ஜோதிலிங்கமே அரோகரா.
Vennira Aadai Moorthyன்னு வந்தப்பறம் நான் வெள்ளை ட்ரெஸ் போடுறதையே விட்டுட்டேன். பண விஷயம் ஒன்றில் தான் ஞாபகம் இருக்கு, மற்ற விஷயங்கள்லாம் மறந்து போயிடுது. செட்டில் நாங்கள்லாம் ஒரு ஷாட் முடிஞ்சால் வெளியே போய் கலாட்டா பண்ணி பேசிக்கிட்டு இருப்போம். இந்த லேடி மட்டும் வெளியில் வரமாட்டாங்க. நீங்கள் நல்லா ஜோசியம் பார்ப்பீங்களா மேம்? நான் பார்ப்பேன், நல்லா பார்ப்பேன், நான் தெரியாது. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் பார்க்கணும், நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்ட்டு she gave me her personal number. நீங்கள் சினிமாவில் இனிமேல் பெருசாக வருவீங்களாங்கிறது எனக்கு doubt. You go to politics. எனக்கு பாலிடிக்ஸ் அவ்வளோ தெரியாது, நான் தான் போக சொன்னேன். She became chief minister. அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க ஒரு நாளைக்கு, அம்மா வந்து உங்கள் வீட்டுக்கு வரேன்னாங்க. ஜோசியம் பார்க்கணும், தயவு பண்ணி வர சொல்லாதீங்க. பாலிட்டிஷியன், போலீஸ், சாமியார் மூணுக்கிட்டையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். உன்னை பார்த்தா காமெடி மாதிரி இல்லை. சந்திரபாபு ஒரு நாகேஷ் அவங்க ஸ்க்ரீனில் வந்த உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க, உன்னை பார்த்தா அப்படி தெரியல.
மருந்தடிக்கிற மூதேவி என்ன திமிரா பேசலாம் பாத்தியா? கொஞ்சம் கூட மரியாதையே இல்ல.
இனிமேல் நான் எவ்வளோ நாள் இருப்பேனோ? சிச்சி, எனக்கு அப்புறம் நீ தான்டா வருவேன். I am ninety years அளவு இருக்கிறதே கடவுளுடைய இது. Because of old age கொஞ்சம் முதுகு வலிக்கும், நடக்கிறது கூட யாரும் என்னை சப்போர்ட் பண்ணால் எனக்கு பிடிக்காது.
வணக்கம்.
வணக்கம்.
Vennira Aadai Moorthy அப்படின்ற பெயர் வந்து தமிழ் மக்கள் யாராலையும் மறக்க முடியாது. அவ்வளோ பரிச்சயமான பெயர். எல்லாருக்கும் புடிச்ச ஒரு ஒரு மனிதரும் கூட நீங்க. சோ உங்களுடைய இயற்பெயர் வந்து நடேச கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரி அப்படின்றது இல்லைங்களா?
இல்லை, my original பேர் is K N K Murthy.
கிரு கிருஷ்ணமூர்த்தி K N K Murthy.
K Murthy அதுதான் காலேஜ் எல்லாத்துலேயுமே ஃபுல் நேம் வந்து கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி.
அதே ஸ்ரீதர் சார் அவ்வளோ பெரிய பேர் வேணாம் ஐயா, மூர்த்தின்னு வச்சுக்கலாம். சரிங்க.
ஆனாலும் இப்ப கடைசியில பெரிய பேர் vennira aadai moorthy அப்படின்னு ஆயிடுச்சு அது.
அப்படி அது படத்தோடு சேர்ந்தது.
படத்தோடைய பெயர்.
எனக்கும் நிர்மலாவுக்கு மட்டும்தான் அந்த டைட்டில் வெந்நீர் ஆடைன்னு.
கேரி ஆச்சு.
ஆமாம்
ஆமா. ஆனா அதுக்கப்புறமா உங்க பேர் வந்து vennira aadai moorthy கேரி ஆச்சு.
ஆமாம், vennira aadai moorthyன்னு வந்தப்பறம் நான் வெள்ளை ட்ரெஸ் போடுறதையே விட்டுட்டேன். ஏன்னா அது இருக்கிற ஐடென்டிஃபிகேஷன் போதும், அது போராட வெள்ளையில் வந்தாம்பா எதுக்கு வேணான்னு விட்டுட்டேன்.
வெண்ணிற ஆடைக்கு அப்புறமா தொடர்ந்து படங்கள் பண்ணீங்க நீங்க. தேன்மழை நிறைய படங்கள் பண்ணீங்க. உங்களுடைய பேர் ரொம்ப பரிச்சயமா தெரிய ஆரம்பிச்சது எந்த காலகட்டம்னு நினைக்கிறீங்க? அதாவது vennira aadai moorthy அப்படின்னு ஒரு அடையாளம், தனி அடையாளம் மக்கள் உங்கள நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சது.
இல்லை, ஃபஸ்ட்டு பிக்சர்லேயே ஏன்னா ஸ்ரீதர் பிக்சர்னாக்க ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணுவாங்க. அட் the time நான் ஒய்எம்சியில் ஸ்டே பண்ணி பக்கத்து ஹோட்டல் தான் சாப்பிடுவேன். அங்கே போனால் பீப்புள் கெனாட் ஐடென்டிஃபை. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் சார் நீங்கள் சினிமா actor தானேன்னு கேட்பாங்க. ஸோ அது ஒரு குட் கவர் ஃபார் மீ. அதனால் எங்கே வேணாலும் சுற்றுவேன். அது ஒன்று. போக போக மூணு படம் நாலு படம் ஆன ஒன்று தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கக்னைஸ் பண்ண.
இந்த தலைமுறை ரொம்ப ஆச்சரியமா பார்க்கிற விஷயம் என்னன்னா வந்து, கோபு சார் ஆகட்டும், நீங்களும் ரெண்டு பேருமே சொல்லலாம். ஒரு வயது போக போக வந்து இந்த மெமரி பவர் ஆகட்டும், இல்ல அந்த டைமிங்லாம் வந்து அந்த ஒரு தடுமாற்றம் தெரியும். ரெண்டு பேர்கிட்டயுமே அதை நாங்க பார்த்தது இல்ல. ஏன்னா கோபு சாரோட நே- நேர்காணலும் நான் பார்த்திருக்கேன். ஸ்பான்டேனியஸா வரும் பேசுறது எல்லாமே சரி, நினைவாற்றல் ஆகட்டும், அது உங்களுக்குமே உண்டு.
எனக்கு உண்டு சார். ஒன்லி இப்போ ஆஃப் லேட் கொஞ்சம் மறக்கிறது. பண விஷயம் ஒன்றில் தான் ஞாபகம் இருக்கு, மற்ற விஷயங்கள்லாம் மறந்து போயிடுது டக்குன்னு. ஒரு மூ மூணு விஷயம் சொன்னீங்கன்னா அதை ரெண்டு விஷயம் மறந்துடும்.
ஆனா அது ரொம்ப முக்கியம் அது.
I am ninety years இந்த அளவு இருக்கிறதே கடவுளுடைய இது, அவ்வளோதான்.
Ninety years young man.
இத்தனையும் I don't do any exercise. School டேஸ்லேருந்து sports பக்கமே போக மாட்டேன், எனக்கு பிடிக்காது அது. ஸோ வீட்டில் சாப்பிட்டு பசங்களோட விளையாடுறது இவ்வளவு தான். இன்னி வரைக்கும் நான் எக்ஸசைஸ் பண்ணதில்லை. இப்போது என்னுடைய சன் சொன்னதுனால ஒரு ஃபியூ மந்த்ஸாக நாங்கள் வாக்கிங் மாத்திரம் பண்ணுறோம், வேறு ஒன்றும் பண்ணுறதில்ல.
ஓகே.
அது என்னவோ உடம்பு வாகு இல்லை இந்த ஜீன்
இல்ல நீங்க கண்டிப்பா ஒரு உங்களோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னா நீங்க ஒரு ரொட்டீன் உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? உங்களோட உணவு பழக்கமாகட்டும், நல்ல உறக்கம்ன்றது ரொம்ப அடிப்படை.
எல்லாமே. ஆமாம், அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக பண்ணுவேன். அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக பண்ணுவேன். I am a pure vegetarian.
என்ன பழக்கம்?
இந்த கன்வென்ஷனல் சாம்பார் ரசம் கறி தான், வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட மாட்டேன். நைட்டில் சப்பாத்தி சாப்பிடுவேன். மற்றபடி இந்த ஃபேன்சி ஃபுட்டெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. ஹோட்டலுக்கு போனால் கூட இப்போ I used to go to U S very often because my son is there.
ம், ம்.
அந்த ஃபேன்சி ஃபுட்டெல்லாம் இருக்கும், எனக்கு அது சாப்பிடவே முடியாது. அதனால் என்னை மாத்திரம் ஒன்ஸ் இன் வே வெஜிடேரியன் ஹோட்டலில் அழைச்சிட்டு போய் இந்த சப்பாத்தி கிப்பாத்திலாம் சாப்பிடுவேன். அந்த மாதிரி அது என்னவோ மாற மாட்டேங்குது. I am unable to eat அந்த மாதிரி. இப்போ அஃப்கோர்ஸ் குவான்டிட்டியே கம்மியாக போச்சு.
நைட் அதே மாரி நீங்க கூடுமான சீக்கிரம் சாப்பிட்டுருவீங்களா?
You maintain one time, அது எனஃப். நான் நைன் தேர்ட்டிக்கு சாப்பிடுவேன், கண்டினியூஸாக நைன் தேர்ட்டிக்கு சாப்பிடுவேன்.
ஆ ரெகுலரா.
அதுக்கப்புறம் I sit for one hour வாட்சிங் டிவி ஆர் சம்திங். ஏன்னா உடனே படுக்கக்கூடாதுன்னு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மார்னிங்கில் I have breakfast like idli and all that. அப்புறம் lunch our my conventional lunch தான். That's all. Then you take rest, அவ்வளோதான். அதனால் அதில் ஒன்றும் ஸ்பெஷலாக எனக்கு எதுவும் ஃபுட்டு ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. So I I am grateful to God, though I am not strong, I am healthy.
No you healthy correct. அது அதுதான் சார் ரொம்ப முக்கியம்.
I am healthy. I never had any disease. இப்போ இப்போ because Of old age கொஞ்சம் முதுகு வலிக்கும்.
That's good.
நடக்கிறது கூட யாரும் என்னை சப்போர்ட் பண்ணால் எனக்கு பிடிக்காது. நானாக நடந்துடுவேன், கொஞ்சம் மெதுவாக நடப்பேன். That is all. அது ஏஜ்னால.
Jayalalithaa அம்மா பத்தி நெறைய நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். பட் அவங்களுடைய ரொம்ப நெருக்கமான அந்த ஒரு ந வட்டார நட்பு வட்டாரத்துல உங்களுக்கு ஒரு தனி இடம் உண்டுன்னு சொல்லி நீங்களுமே கூட சொல்லியிருக்கீங்க முன்னாடி.
ம். ம்.
அது நீங்க என்னைக்கா கேட்டுருக்கீங்களா? அவங்க கிட்ட கேட்டுருக்கீங்களா நீங்க?
jayalalitha அம்மா எனக்கு அப்போலேருந்தே பிடிக்கும். ஏன்னா செட்டில் நாங்கள்லாம் ஒரு ஷாட் முடிஞ்சால் வெளியே போய் கலாட்டா பண்ணி பேசிக்கிட்டு இருப்போம். இந்த லேடி மட்டும் வெளியில் வரமாட்டாங்க. அந்த செட்லேயே ஒரு சேர் போட்டுக்கிட்டு பக்கத்தில் அவங்க அசிஸ்டன்ட் இருப்பாங்க, புக்ஸ் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஷாட் முடிஞ்சு I was going out, இங்கே வாங்க அப்படின்னு. எதுக்கு அலையிறீங்க? இல்லைம்மா வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இல்லை இல்லை இங்கே உட்காருங்க. அப்புறம் ஏதோ என்னை பற்றியெல்லாம் ரெண்டு மூணு கேட்டாங்க. அதுலேருந்து அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் when she became chief minister, I I used to visit at least ஒரு fifteen sixteen times I would have gone there. But she will call me only to her home. Last ஒரு டைம் தான் நான் ஆஃபீஸ்க்கு இதுக்கு போனேன், செக்ரட்டரி.
செக்ரட்டேரியட் போனீங்க. ம்.
மற்றபடி வீட்டுக்கு தான் வர சொல்லுவாங்க என்ன மட்டும். ஏதோ பேசுவாங்க, சினிமா பற்றி கேட்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. She was very very nice lady. ஃபைனலாக one day she asked me, do you need anything? கண்டிப்பாக செய்கிறேன் சொல்லுங்க என்ன. Whenever I want to meet you, you kindly give me permission.
Even if you are in a meeting, I will stand in a corner, just wish you and go away. If you don't talk to me also it's is okay. Only thing I want to see you அப்படின்னு. அப்படியே என்னை பார்த்தா கொஞ்ச நேரம், நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்ட்டு she gave me her personal number. Our relationship was very good and she was very very kind to me. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா அவங்களோட முதல் படத்துல இருந்து நீங்க அவங்களோட இருக்கீங்க. ஏன்னா இப்ப அவங்களுடைய பதவியோ இல்லைன்னா அவங்களுடைய பேர் உயர்ந்ததுக்கு அப்புறமா வந்த மனிதர்கள் வேற. நீங்க முதல் படத்துல இருந்து அவங்க ஸ்கிராட்ச்ல இருந்ததுல நீங்க அவங்களோட இருந்திருக்கீங்க.
தெரியும்.
ஸோ உங்களுக்கு
அப்பா அவ்வளவு பேசுறதில்ல, பட் அப்பப்போ பேசுவோம், சிரிப்பாங்க, அதெல்லாம் ரைட். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பேச அவங்க அவங்க பேச ஆரம்பித்தேன்.
உங்களுடைய ஜோதிடம் வந்து அது அவங்க விஷயத்துலயுமே ரொம்பவே பளிச்சிருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துச்சு அது.
ஒன்ஸ் she call me, நீங்கள் நல்லா ஜோசியம் பார்ப்பீங்களாமே? நான் பார்ப்பேன், நல்லா பார்ப்பேன், தெரியாது. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் பார்க்கணும், வரீங்களான்னா. மேடம் நான் இப்போ தான் ஷூட்டிங்கில் வந்தேன், குளிக்க போகிறேன், can I come at seven o'clock night? ஓ தாராளமாக வாங்கன்னாங்க. சரின்னு I went at seven o'clock there. அவங்க வந்து ஒரு தனி ரூமில் இருப்பாங்க, ஒரு பெரிய ஹால் இது மாதிரி இருக்கும், சேர்ஸ் எல்லாம். So he was already sitting there. நான் போனேன். So he looked at me. நீங்கள் தான் அந்த மூர்த்தியா? ஆமாம் ஐயா. ஏ ஜோசியராமே நீங்கள்? இல்லை ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கேன்னு. என்ன system? I said K P system. ஜோசியத்தில் கேபி சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. நான் அந்த சிஸ்டம் தான் படிச்சிருக்கேன். அதெல்லாம் சரியாக வரல, நான் ட்ரை பண்ணேன். எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சார், ஏதோ கூப்பிட்டாங்க எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன், பழிக்கிறோ பழிக்காதோ அவன் இஷ்டம். Like unfortunately she called both of us inside at the same time, ஒரே நேரத்தில்.
ஓ! ஒரே டைம்ல இவ்வளவு கூப்பிட்டுட்டாங்க.
அது எனக்கு எம்பாரசிங் அது. ஏன்னா இந்த ஆள் ஆரம்பத்திலே ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. வந்தோடனே who will be the next chief மினிஸ்டர்னு. So அவர் வந்து கண்டிப்பாக நீங்கள் தான், ஏன்னா இது ஒரு இதை பார்க்குது, இதை பார்க்குது, இது பார்க்கவே இல்லை, இப்படி எதனமோ சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன் நீங்கள் ஆக மாட்டீங்க, அடுத்த டைம் வேறு யாரோ, அதுக்கப்புறம் நீங்கள் தான் வருவீங்க. உடனே அவர் எங்கிட்ட ஃபைட் பண்ண, எப்படி சொல்கிறீங்க, எட்டாம் இடம் என்ன ஏழாம் இடம் என்ன? இந்த பாருங்க என்னுடைய ஒப்பீனியன் நான் சொன்னேன், அது பலிக்குமா பலிக்காது, உங்கள் ஒப்பீனியன் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. Then she appreciated very much. பரவாயில்ல நீங்கள் விட்டு கொடுக்கலையா, எனக்கு தெரிஞ்சது தானேம்மா நான் சொல்ல முடியும், இது ஒன்றும் நம்ம கடவுள்கிட்ட இது வரமாக வாங்கிட்டு வந்தோம். ஐ மே எர் ஆல்சோ.
இது வந்து mgr ஐயா மறைவுக்கு அப்புறம் சொல்றீங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம்.
அந்த அந்த எண்பத்தொன்பது எலெக்ஷன் வந்து நீங்க O!
When she was chief minister,
Okay.
அவங்க பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் வருவாங்கன்னு ஒரு வாட்டி சொன்னேன்.
இப்ப தொண்ணூத்தொன்னு, தொண்ணூத்தாறுக்குள்ள நீங்க சொல்றீங்க. ம்ஹ்ம்.
அது when I was in a flat at the time, one afternoon somebody rang up. அம்மா வந்து உங்கள் வீட்டுக்கு வரேன்னாங்க. யோசிச்சு பார்க்கணும், தயவு பண்ணி வர சொல்லாதீங்க, நான் இருக்கிறது ஒரு ஸ்மால் ஃப்ளாட்டு, மொத்த தெருவும் உள்ளே வந்துடும், ஃப்ளாட்டே போயிடும் அப்படின்ட்டு. இல்லை இல்லை நீங்களே பேசுங்கன்னாங்க. நான் பேசுனேன். She said, நான் சொன்னேன் இல்லைம்மா நீங்கள் என்ன வேணும்னு சொல்லுங்கள், you tell me your horoscope, I will note it down ஹியர்னு எல்லாம் எழுதிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து என் குழந்தைக்கு அப்போ உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து I told him, இதை மாதிரி நீங்கள் சினிமாவில் இனிமேல் பெருசாக வருவீங்களாங்கிறது எனக்கு doubt. But you may produce films, start studio, அந்த மாதிரி ஏதாவது வந்து பண்ண ஒர்க் பண்ணலாம். இது எதுவுமே வேண்டாம்னா you go to politics, you will become minimum a minister அப்படின்னு. எனக்கு பாலிடிக்ஸ் அவ்வளோ தெரியாது, நான் தான் போக சொன்னேன், தெரிஞ்சால் போக மாட்டீங்க அப்படின்னா. Years rolled on, she became chief minister. அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க ஒரு நாளைக்கு. நான் போயிருந்த போது கூட அந்த அம்மா இருக்காங்களே, மூர்த்தி சார் தான் நான் வந்து மினிஸ்டர் ஆவேன்னு சொன்னாங்க, நான் சீஃப் மினிஸ்டரே ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. So she remembers everything. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வாட்டி இந்த இந்த இதும்போது பார்த்தேன், நெக்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர் நீங்கள் இல்லை, அதுக்கு அடுத்தது நீங்கள் தான் சொன்னேன். She very nice. என்கிட்ட ரொம்ப என்னை வெயிட் பண்ணவே வைக்க மாட்டாங்க. நான் போனேன்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உடனே கூப்பிடுவாங்க. But I never asked for any favour. எப்போதுமே பாலிட்டிஷியன், போலீஸ், சாமியார் மூணுக்கிட்டையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன போலீஸோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தேன்னா he'll ask for obligation which you cannot deny. சாமியார்னாக்கா உங்கள் சொத்தே போயிடும், இது எல்லாத்தையும் த தங்கமாக மாற்றிடுறேன் அப்படின்னு மொத்தமாக போயிடும்.
ஆமா.
அதனால் நம்மவும் ஜாக்கிரதையாக அப்ரோச் பண்ணி நம்ம சிம்பிளாக இருந்து. So I have friends in all the fields, but ஒரு limit. Beyond that I don't go and ask for big favours, no.
அதனால தான் எல்லாருக்கும் பிடித்த ஒரு மனிதரா இருந்திருக்கீங்களா?
இருக்கலாம் இருக்கலாம், I don't know.
ம்.
Favour நம்மளால் முடிஞ்சால் செய்கிறோம், இல்லைன்னா இல்லை தானே சார், இல்லையா? That's why always do. When you get up in the morning, you just write down what all your worries.
ம்.
Write down everything in black and white. Then take one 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 subject. The first one, electricity bill. Today I cannot, நிச்சயமாக என்னால் கட்ட முடியாது. இப்படி படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா சம்டைம்ஸ் எல்லாமே உங்களால் பண்ண முடியாமல் இருக்கும்.
ம்.
அதுக்கு மேலே இனிமேல் கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. எல்லாமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நில் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகிடும்.
ஓகே.
எவனோ ஒருத்தன் சார் நான் மதுரை வரைக்கும் போகிறேன், இவ்வளோ கேஷ் எடுத்துன்னு போக முடியாது, நீங்கள் வச்சுங்க, நான் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும் வாங்கிக்கிறேம்மா, அந்த ஒரு வாரத்துக்குள்ளே எலக்ட்ரிசிட்டி பில்லை கட்டிடலாம், அவன் வரத்துக்குள்ளே மேனேஜ் பண்ணிடலாம், ஏதோ ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கும். சும்மா அவனை நினச்சிக்கிட்டே இருந்தால் you won't get any solution. அது ஒன்லியே இருக்கும். அதனால் பத்து வரையும் எழுதுங்க, பார்த்தா சில சில்லியாகவே தெரியும்.
ம். அவங்க சிஎம்மா இருக்கும்போது உங்களோட படங்கள பார்த்துட்டோம்ல, இப்ப நாடகத்த பார்த்துட்டோம்லாம் வந்து சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
யாரு
jayalalitha அம்மாவே சொல்றேன் நானு.
சொன்னது சினிமாவை பற்றி என்ன பண்ண நினைக்கிறீங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
அத பத்திலாம் பேச மாட்டீங்க. பேச மாட்டீங்க. இப்ப உங்களுடைய சமகாலத்துல அப்ப ரொம்ப கோல வச்சு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நடிகர் வந்து தேங்காய் சீனிவாசன் சார்.
ஆமாம்,
சோ அந்த பாண்ட் உங்களுக்கும் அவருக்கும் வந்து
ஐயோ I love him, is more than a friend எனக்கு.
அப்போது மாடர்ன் தேட்டர்ஸில் ரெண்டு பேரும் ரெகுலராக பண்ணுவோம், எல்லா படமும் பண்ணுவோம். So we used to stay in rehearsal ஹால்னு ஒன்று இருக்காங்க, அங்கே தான் ஆர்டிஸ்ட் எல்லாம் தங்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் கிரேடு வந்து ஹோட்டலில் போட்டாங்க. அப்போலேருந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஆரம்பித்து ஒரு ரெண்டு நாள் பழகியிருப்போம் செட்டில். அப்புறம் கூப்பிட்டோம், மூர்த்தி சார், நான் மூர்த்தி சாருங்கிறேன், நீங்கள் தேங்காய் சாருங்கிறீங்க, இதெல்லாம் எதுக்கு, தேவையே இல்லை. நான் உங்களை டாங்கிறேன், நீங்களே என்ன டாங்குங்க. அன்னிலேருந்து டான் தான் பேசிக்கோ.
உங்களோட கொஞ்சம் வயதுல மூத்தவர் இல்ல ஆனா அவர் இல்லையா?
இல்லை சேம், என்னை விட ஆறு மாதம் சின்னவன், ஆறு மாதம் சின்னவன்.
சேம். அப்படியா?
அன்னிலேருந்து சார் அவ்வளவு நல்லவன். ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். I had some heart problem in nineteen eighty something. So I told him, இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் உண்டா, என்ன பண்ணுன்னு தெரியல. பாரு, இல்லை இனிமேல் நான் எவ்வளோ நாள் இருப்பேனோ உங்க கூட ஆக்ட் பண்ண, சிச்சி எனக்கு அப்புறம் நீ தான்டா வருவ அப்படின்ட்டு he went to Tirupati by foot.
நடந்தே போனாரு.
போய் எனக்காக வேண்டிக்கிட்டு ரிட்டர்ன் ஆல்சோ my walking. Venkatesh Perumal வேண்டிக்கிட்டேன்டா, இனிமே ஒருத்தர் யாரும் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா. That is that really touched me. எந்த ஃப்ரெண்டு சார் பண்ணும்?
இல்ல யார் பண்ணுவா அத?
ம் எனக்கு ரொம்ப அதனால தான் அவனை ரொம்ப பிடிக்கும்.
அதான்.
Not because he prayed for me, but because அவன் ஜென்ரலாகவே என்ன அவனுக்கு பிடிக்கும், அவனை எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சுருளிராஜனுக்கு என்ன மட்டும் பிடிக்கும். என்ன மற்ற காமெடியன்ஸுக்கிட்டெல்லாம் ஒரு மாதிரி இருப்பான், என்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்கும். அது அது என்னமோ நம்ம நடந்துக்கிற விதமோ என்னமோ அது தெரியல. But all the comedians were very nice to me, எல்லாத்துமே இருப்பாங்க.
இந்த அடாப்ஷன் எப்படி உங்களால பண்ண முடியுது எல்லா தலைமுறையோடையுமே? ஒத்து போறது கரெக்ட்டா அவங்களுக்கு ஏத்த மாரி ஃப்ரீக்வன்சில இருக்கிறது.
I don't criticise anybody. இப்போ நீங்கள் எது சொன்னாலும் எனக்கு ஸ்டூப்பிடாக தெரிஞ்சால் கூட I won't say. நான் மனசுக்குள்ளே நினச்சிக்குவேன் அவர் சொன்னதெல்லாம் அபத்தமாக இருக்குன்னு, but I will never say. So ஸ்மூத்தாக பேசிட்டு ஸ்மூத்தாக போயிடுவேன். So that that maybe one of the ரீசன்ஸாக இருக்கலாம், எனக்கு தெரியல. Another thing, I never interfere in your affair. I will never do that. இந்த மேக்கப் சரியா இல்லையே, இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிடுங்க சார், இது இந்த லைட்டுக்கு சரியா இருக்கு, இதை மாதிரிலாம் I never criticise anybody. அது பண்ணவே மாட்டேன் நான். அவங்களுடைய பிட்ஃபால்ஸ் I never say. அதுதான் மெயின். நீ இதை மாத்திரம் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மகிட்டே ஆயிரம் இருக்கலாம், அவனுக்கு தான் தெரியும். நான் அதை சொல்ல மாட்டேன். ஸோ ஜாலியாக பேசுறது தான். அதோட உரிண்டு வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் அவங்களோட எந்த கான்டாக்ட் இருக்காது. ஃபோனில் தினம் பேசுறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ஃபோனில் பேசுனதெல்லாம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான்.
<laughs> டேட்ஸ் பத்தி அ.
நாளைக்கு ஷூட்டிங் இன்னைக்கு அதான். மற்றபடி சினிமா ஆக்டர்ஸோட பேசுறது ரொம்ப ரொம்ப ரேர். அன்லஸ் தே கால். அவங்களா கூப்பிட்டு ஏதாவது கேட்டால் தான். நான் பேசவே மாட்டேன். நான் அஃப்கோர்ஸ் அங்கே பழகும்போது நல்லா பழகுவேன். அதே மாதிரி வீட்டுக்கு யாரையும் கூப்பிட மாட்டேன். எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் வீட்டுக்கு அந்த காலத்தில் வந்தது தேங்காய் சீனிவாசம் வரல, சுருளிராஜனும் வரல, ம் நாகேஷ் ஒருத்தர் தான் வந்திருக்கார்.
வந்ததே இல்லையா?
O!
And that too because நான் நாகேஷெல்லாம் சிங்கப்பூர் போயிருந்தோம்.
ஓகே.
அதில் ஏதோ ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் எங்கடா இருக்க நான் வரேன் அப்படின்ட்டு ஒரு நாள் வந்தார். லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா vivek வந்து அப்புறம் டென் மினிட்ஸு ஏதோ பையனுக்காக ஏதோ பார்க்கணுன்னாரு.
Vivek sir.
நான் பார்க்கறது இல்லை சார், that's all. வேறு யாருமே வந்தது இல்லை. என் கூட அவ்வளோ நெருக்கமாக படிக்கிறேன், தேங்காயே வந்தது இல்லைங்கிறேன்னு.
ஆ எனக்கு அது பெரிய ஆச்சரியமா இருக்கு.
அந்த மாதிரி சுள்ளிராஜா வந்தது இல்லை, யாரும் வந்ததில்லை. ஏன்னோ நான் கூப்பிடலையோ இல்லை அவங்களுக்கு போகணும்னு தோணலையோ எனக்கு தெரியல. பட் வந்து இல்லை, நாகேஷ் ஒரே ஒரு வாட்டி வந்திருக்காரு.
ஆனா அவர் சினிமாக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பழக்கம் இல்லையா?
தெரியும் தெரியும். I was staying in club ஹவுஸ்ன்னு அந்த சிவா விஷ்ணு டெம்பிள் மாம்பலத்தில், அதுக்கு ஆப்போசிட் இருந்தது. அப்போ I was studying in law காலேஜில் படிச்சிருந்தேன். ஸோ எனக்கு ஹாஸ்டலில் இடம் கிடைக்கலன்னு அங்கே ரூமில் தங்கியிருந்தேன். அந்த லாட்ஜுக்கு கீழே வந்து இன்டோர் கேம்ஸ் எல்லாம் இருக்கும், மாடியில் ரூம்ஸ் இருக்கும். ஸோ இது இன்டோர் கேம்ஸ் விளையாடுறதுக்கு நாகேஷ் வருவார். நாகேஷ், இந்த என்சி சக்கரவர்த்தி, ஸ்ரீகாந்த், இவங்க எல்லாம் வந்து விளையாடுவாங்க.
Srikanth sir. Okay.
அதில் கொஞ்சம் பரிச்சயம் ஆச்சு. ஐ மீன் நாகேஷ் சார் இருக்கிற வரைக்கும் நான் அதை சார்னு தான் கூப்பிடுவேன். அப்புறம் டேய்மார். ஏன்னா என்ன இருந்தாலும் பெரிய ஸ்டேட்டஸில் இருந்தவர். அந்த காலத்தில் சாதாரணமாக தான் இருந்தார், ஒன்றும் இல்லாமல். பட் அதை நம்ம மதிக்கணும். நம்மளே அவரை கௌரவப்படுத்தலைன்னா அப்புறம் யார் பண்ணுவோம்? நான் மட்டும் சார் சார் தான் கூப்பிடுவேன். அவ டே இங்கே வாடா அப்படின்னு நம்ம I was so happy.
Jai சாரோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க நீங்க.
Ah Jai sir அதுக்கு முன்னால் ரொம்ப டியரஸ்ட் ஃப்ரெண்ட். திடீர் திடீர்னு வீட்டுக்கு வருவார். ஏ மூர்த்தி ஒரு காஃபி போட சொல்லு அப்படின்னு. அவ்வளோ ஃப்ரெண்டு எனக்கும் அவருக்கும். அண்ட் இன்ஃபேக்ட் நான் நடித்த படங்களை கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ஃபிலிம்ஸ் அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார். ஆனால் என்கிட்ட சொல்ல மாட்டார். ப்ரொடியூசர் அங்கே போகும்போது இந்த வேஷம் மூர்த்தி பண்ணட்டும் அப்படின்றார். இவங்க என்கிட்ட வந்து சார் இதான் சார் சம்பளம், ஜெய் சார் தான் உங்களை போட சொன்னார் அப்படின்னு தான் அப்படி கேள்விப்பட்டது தான் நான்.
அவர் சொன்னது கிடையாது.
அவர் சொன்னது கிடையாது. நான் எப்போ thank பண்ணேன், நீ எல்லாம் எங்கேயும் இருக்க வேண்டியடா அப்படின்றார். He was such a wonderful man, wonderful man.
காயத்ரியில கொஞ்சம் லேட்டரா தான் செகண்ட் ஹாஃப்ல தான் அந்த படத்துல வருவீங்க. ஆனா வந்து த்ரூ அவுட் கிட்டத்தட்ட செகண்ட் ஹீரோ மாதிரி இருப்பீங்க அந்த படத்துல.
ஆமாம் ஆமாம்.
நீங்களும் ஜெய் சாருமே கூடவே, நீங்க இல்லாத சீன் இருக்க மாட்டாரு அவரே ஃபர்ஸ்ட். எல்லா சீன்ல ஆல்மோஸ்ட் நீங்க இருப்பீங்க.
அவருக்கு நான் பண்ணுறதெல்லாம் பிடிக்கும்.
ஓகே.
நான் தனியாக பேசணும்னு போயிடுவேன். யோ உங்கள்கிட்ட தான் பேச இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்ப்பேன். அவருக்கு ரொம்ப பிடிக்காது.
பிஎல் படிச்ச ஒருத்தர் வந்து வழக்கறிஞர் ஆயிருக்கணும். சினிமா துறைக்கு வந்தது எப்படி நான்
எனக்கு நடிக்கணுங்கிற ஆசை கிடையாது. ஏதோ காலேஜ் ஸ்கூல் ட்ராமாவில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அங்கே ப்ரொஃபஸர்ஸை கிண்டல் பண்ணி நாங்கள் ட்ராமா போடுவோம், அவ்வளோதான். I was working in Remington Rand டைப்ரைட்டர்ஸில் sales பர்சனாக இருந்தேன். அது it involved lot of touring. ஆந்திராவுக்கு போடுவாங்க, இங்கே மெட்ராஸ் போடுவாங்க. நான் கொஞ்சம் சுகமாக வளர்ந்தேன். இந்த வெயிலில் போகிறது எனக்கு பிடிக்காது. ஸோ அந்த ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு எங்கேயாவது ஆஃபீஸ் ஜாப் கிடைக்குமா, ஃபேனு கட்டியில் டேபிள் சேர் அந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சா போதும், சம்பளம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ட்ரை பண்ண கிடைக்கல. அப்போ when I was staying in Y M C A, a friend of mine N C சக்கரவர்த்தின்னு, he was working as associate director to Sridhar.
Sridhar sir.
ஸோ அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் தான் பெரிய இடத்துல ஒர்க் பண்ணுறீங்களே, எனக்கு ஒரு சின்ன ரோல் ஒன்று வாங்கி கொடுங்கன்னு. அவர் என்ன ஒய்எம்சிஏ ட்ராமாலெல்லாம் பார்த்துருக்காரு. நான் நிச்சயமாக பண்ணுவியான்னு, செலக்ட் பண்ணால் பண்ணுறேன்னு. அப்புறம் அவர் போய் சொல்லி I was called for the interview. அந்த இன்டர்வியூ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா என்சி சக்கரவர்த்தி என்னை அந்த டைரக்டர் ரூமுக்குள்ளே தள்ளிட்டு அவர் வெளியே போயிட்டார். இங்கே ரெக்கமெண்டேஷன்லாம் நடக்காது, you have to prove your worth அப்படின்னு. அங்கே ஆனா ரூனான்னு கேமராமேன், அப்புறம் கங்கான்னு ஆர்ட் டைரக்டர், இது மாதிரி ஒரு நாலு பேர் உட்காந்துருந்தாங்க. ஸ்ரீதர் உட்கார்ந்தார். உட்கார சொல்லி, நீங்கள் நடிக்க ஆசைப்படுறீங்களா, ஏதாவது எனக்கு நடித்து காட்டுங்களேன் அப்படின்னா. இல்லை சார், யூஸ்வலாக நான் காலேஜ் நடிக்கும்போது ஒரு நானூறு ஐநூறு பேர் இருப்பாங்க, இங்கே நாலு பேர் தான் இருக்கீங்க, எனக்கு இவங்க முன்னால் ஆக்ட் பண்ணி பழக்கம் இல்லைன்னு. ஏன்பா இதுக்காக ஒரு நானூறு பேரை கொண்டு வர சொல்லியா? சரி அதை விடு, அப்புறம் எப்படி உனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படின்றது. எனக்கு வேலை இல்லை, அதனால் இன்ட்ரெஸ்ட் வந்தது. சினிமாவுக்கு தான் வரணும்னு எனக்கு ஒரு நோக்கமோ அம்பிஷனோ கிடையாது. இப்போ சும்மா இருக்கேன், சும்மா இருக்கிற நேரத்தில் இதையாவது செய்வோமேன்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு. ஃபைனலாக ஹீஸ் நான் சொன்னேன், whatever maybe your decision, எனக்கு கொஞ்சம் சொல்லிவிடுங்க, ஏன்னா this thought has gone into my mind. நான் வெளியில் ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணது கூட விட்டுடுவேன், நீங்கள் நோன்னு சொல்லிட்டு I am quite happy அப்படின்ட்டு I went near the door. அங்கே போய் சொன்னேன், உனக்கு நல்ல ஃபேஸ் இருக்குது, நீ ஏன் காமெடின்னு ப்ரிஃபர் பண்ணுற, செகண்ட் ஹீரோ அது மாதிரி ஏதாவது பண்ணலாமே. இல்லை சார், எனக்கு comedy ஒன்று தான் வரும், ஏன்னா காலேஜில் ப்ரொஃபஸர்ஸ்லாம் கிண்டல் பண்ணி ட்ராமா போடுவோம், ஆ அதனால் எனக்கு வேறு ரோல்னாக்கா வெரி அன்கம்ஃபர்டபுள், எனக்கு காமெடியே கொடுங்க அப்படின்னோடனே, இல்லை பட் உன்னை பார்த்தா comedy மாதிரி இல்லை, if you see Chandrababu ஒரு நாகேஷ், அவங்க ஸ்க்ரீனில் வந்த உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க, உன்னை பார்த்தா அப்படி தெரியல, அதுதான் யோசிக்கிறேன்னாரு.
அந்த டைமிங் அப்ப இருந்தே உண்டு.
சரி sir, whatever maybe your decision, you kindly let me know, I will come, I will take it அப்படின்னு. I went near the door. Then I turn back and said, I read somewhere in an English book, to have a good face is one's good fortune. Unfortunately I have a bad face அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா இப்படி சொல்லிட்டு போகிறான், இவனை ட்ரை பண்ணணும்னு சொல்லி தான் he call me for a makeup test. He was satisfied. Then I was pushed in.
அந்த ஒரு ஃப்ரேஸ் தான் அவர உங்கள ஓகே பண்ண வச்சது.
ஆமாம், unfortunately a good face has become un unlucky to மீன்னு சொல்லிட்டேன். அது அவர் கொஞ்சம் டச் பண்ணது போல இருக்கு எங்கேயோ.
படிச்சது வந்து லாக்கு தான் படிச்சீங்க.
ஆமாம்,
ஆனா அந்த ஆம்பிஷன் இருந்துச்சா? வக்கீல் ஆகணும்ன்ற ஆசை?
இல்லை, my father was a very big criminal lawyer.
ம்.
Our when I passed out of B L and then got enrolled, he was very very sick. He was bedridden. அப்போ அவர்கிட்ட போய் அட்வைஸ் கேட்டேன், நான் ப்ராக்டிஸ் பண்ணலாமான்னு. நீ தனியாக ப்ராக்டிஸ்லாம் பண்ண வராது, you have to work under a senior. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் no senior will teach you anything. நீ அவங்க பின்னால் கேஸ் கட்ட தூக்கிட்டு போக வேண்டியதுதான். அதனால் நீ எங்கேயாவது வேலை பார்த்துக்கோ.
வக்கீல் வேண்டாம். அதுக்கப்புறம் தான் I got Remington Rand typewriter job.
Okay, okay. நீங்களாகட்டும், ஸ்ரீகாந்த் sir ஆகட்டும், நிர்மலா மேடம் ஆகட்டும், jayalalitha மேடம் ஆகட்டும், எல்லாருமே கலக்குனீங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமால எல்லாருமே சொல்லலாம். ஒரு ஒரு வேரியேஷன்ல. அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? முதல் படம் இவங்க எல்லாருமே உங்களுக்கு jayalalitha அம்மாவுக்கும் அது முதல் படம். எப்படி எப்படி இருந்துச்சு அது?
ட்ராமாவில் வந்து உங்களுக்கு கடைசி ரோல் இருக்கிறவங்களுக்கும் காது கேட்கணும்னு நம்ம உரக்கா பேசி ஆகணும்.
கரெக்ட்.
சினிமாவில் ஒரு சின்ன லிப் மூமெண்ட் கூட க்ளோஸ்அப்பில் எடுத்துடலாம். அதனால there is a difference அது ரெண்டுக்கும். சினிமாவில் சில நேரங்களில் ஓவர் ஆக்டிங், ட்ராமாவில் அப்படி இப்படிலாம் பண்ணால் தான் வெளியில் இருக்கிறவங்க தெரியும். இங்கே அது மேலே பண்ணால் அசிங்கம் பண்ணாதேன்னுவாங்க. ஸோ அதெல்லாம் டைரக்டர் சொல்லி கொடுத்து தான் அதெல்லாம் வந்தது. பர்டிகுலர்லி comedy போர்ஷன்லாம் வந்து கோபுன்னு ஒருத்தர் இருக்காருங்க, அவர் தான் எனக்கு சொல்லிக் கொடுப்பார்.
ஆ கோபு சார்.
அதனால் அவரே ஒரு காமெடியாக ஆக்ட் பண்ணுவார். அதை பார்த்து பார்த்து வந்துச்சு. So imitation is easier at the time.